Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம் முதல் 61ஆம் வசனம் வரை. இயேசுவை பிடித்தவர்கள் அவரை பிரதான ஆசாரியனாகிய காய்பாவின் இடத்திற்கு கொண்டு போனார்கள். அங்கே வேதபாரகரும் மூப்பரும் கூடி வந்திருந்தார்கள். பேதுரு தூரத்திலே அவருக்கு பின் சென்று பிரதான ஆசாரியனுடைய அரண்மனை வரைக்கும் வந்து உள்ளே பிரவேசித்து முடிவை பார்க்கும்படி சேவகரோடே உட்கார்ந்தான். பிரதான ஆசாரியரும் மூப்பரும் சங்கத்தார் யாவரும் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் பொய் சாட்சி தேடினார்கள். ஒருவரும் அகப்படவில்லை. அநேகர் வந்து பொய் சாட்சி சொல்லியும் அவர்கள் சாட்சி ஒவ்வவில்லை. கடைசியிலே 2 பொய் சாட்சிகள் வந்து தேவனுடைய ஆலயத்தை இடித்து போடவும் 3 நாளைக்குள்ளே அதை கட்டவும் என்னால் ஆகும் என்று இவன் சொன்னான் என்றார்கள். அல்லேலூயா. பாருங்க, இது என்ன சூழ்நிலையில இப்ப இந்த காரியங்கள் நடக்குது என்றால், இப்ப இயேசு கிறிஸ்துவை அந்த கெத்செமனே தோட்டத்துல வந்து எல்லாரும் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அவரை கொண்டு போய் அவங்கள பிடிச்சதுமே அந்த சீசர்கள் எல்லாருமே அவரை விட்டு ஓடி போனாங்க. பாருங்க, ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்க அந்த தீர்க்க தரிசன வசனங்கள் எழுதியிருக்கப்படி இது நிறைவேறும்படியாக இயேசு கிறிஸ்துவோடைய அந்த காலகட்டங்கள் கரெக்டாக அந்தந்த நேரத்தில் என்னென்ன நடக்கணுமோ தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட காரியங்களை நடந்தேறி கொண்டிருக்கிறது. அப்படி நம்ம நடக்கும்போது பாருங்க, அவர் ஒரு காரியம் சொல்றாரு. கள்ளனை பிடிக்க புறப்படுகிறது போல நீங்கள் பட்டயங்களையும் தடிகளையும் எடுத்துக்கொண்டு என்னை பிடிக்க வந்தீர்கள். நான் தினந்தோறும் உங்கள் நடுவிலே உட்கார்ந்து தேவாலயத்திலே உபதேசம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது நீங்கள் என்னை பிடிக்கவில்லையே. ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என்றார். பாருங்க, அந்த வேத தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்ட காரியங்கள் நிறைவேறும்படி இதெல்லாம் நடக்குதுன்னு ஆண்டவர் சொல்றார். இப்படி சொல்லும்போதுதான் இதை உடனே அப்பொழுது பார்த்தா சீசர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள். யார் யாரெல்லாம் ஆண்டவரே நீங்க உங்க கூட நாங்க இருப்போம்பான்னு சொல்லி எல்லாம் வாக்குறுதி கொடுத்தவங்களெல்லாம் ஓடி போயிட்டாங்க. பாருங்க, இப்படி ஓடி போன டைம் இந்த இயேசுவை பிடித்தவர்கள் அவரை பிரதான ஆசாரியனாகிய காய்பாவின் இடத்திற்கு கொண்டு போனார்கள். அங்கே வேதபாரகரும் மூப்பரும் கூடி வந்திருந்தார்கள். பாருங்க, இந்த காலகட்டங்கள் இயேசு நமக்கு ரோல் மாடல் இல்லையா? இயேசு கிறிஸ்து மனிதனாக இங்க அவர் இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறார். அவர் வந்து நமக்கு ஒரு மாதிரியை காண்பித்து வைத்து போயிருக்கிறார். உங்களுக்கும் அநேக பாடுகள் உண்டு. பட்டை மரத்துக்கு பச்சை மரத்துக்கு எப்படின்னா பட்டை மரம் உங்களுக்கு எம்மாத்திரன்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்க, பச்சை மரம் அவருக்கே தேவகுமாரன் அவருக்கே இப்படி காரியங்கள்லாம் நடக்குது.
கூட அப்படியே எப்பவுமே கூடவே இருந்த 3.5 வருடங்கள் ஊழிய பாதையில கூடவே இருந்த சீஷர்கள் அவரை விட்டே ஓடி போனார்கள். இப்ப தனித்து விடப்பட்ட சூழ்நிலை, இயேசு கிறிஸ்துக்கும் ஒரு தனித்து விடப்பட்ட சூழ்நிலை. நமக்கும் நம் வாழ்க்கையிலும் நம்மோட கூட இருப்பாங்க, அநேகர் இருப்பாங்க. ஆனா நமக்கு ஊழிய பாதையில ஆண்டவருக்காக நாம் வைராக்கியமாக நிற்கும் போது நம்மளை விட்டு நிறைய பேர் பிரிந்து போற காலகட்டங்கள் வரும், நெருக்கடி வரும், தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலை உண்டாகும். இது ஆண்டவர் வழியிலே நாம் நடக்கும்போது, அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றும் போது, அவருக்கே இப்படி நடந்ததென்றால் நமக்கு எம்மாத்திரம்? அது நடக்க அநேக வாய்ப்புகள் உண்டு. பாருங்க, கூட இருந்த சீசர்களே ஓடி போனாங்க, தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில். இப்போ போய் பிரதான ஆசாரியர்கள், அந்த வேதபாரகர், மூப்பர்கள் கூடி இருந்தாங்க, அங்க கொண்டு போய் நிறுத்துறாங்க. நம்மளையும் ஒரு பெரிய குற்றத்துல அகப்படுத்தும்படியாக இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். நாம் சத்தியத்துக்காக வைராக்கியமாக இருக்கும்போது நாம் சில டைம் இப்படிப்பட்ட சூழ்நிலை தள்ளப்படுவோம். பெரிய பெரிய அதிகாரிகள் முன்பு, பெரிய பெரிய இது உயர் பதவியில் இருக்கவங்க முன்பு நிறுத்தி இவங்க இப்படிலாம் செய்கிறாங்க அப்படிலாம் செய்கிறாங்கன்னு சொல்லி அப்படிலாம் ஒரு சூழ்நிலைகள் வரும். ஆண்டவர் அந்த இதெல்லாம் ஃபேஸ் பண்ணது, நம்மளும் அந்த வழியில நடக்கும்போது என்னை பின்பற்றி வர விரும்புகிறவன் அவன் தன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி போவோம் என்றால் ஆண்டவர் பட்ட பாடுகள் நமக்கும் உண்டாகும். அது ஒரே மாதிரி ஒரே லெவல்ல அப்படி இருக்காது. அது ஒரு வேற சாயல்ல வேற ஒரு டிஃப்ரெண்டா இப்படிப்பட்ட காரியங்கள், இப்படி நெருக்கங்கள், சூழ்நிலைகள் எல்லாம் சம்பவிக்கும். நாம் எல்லாத்துக்கும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஏனால் நாம் என்றோ மரித்தாகி விட்டது. நாம் சிலுவையில என்றோ மரித்து விட்டோம். இப்போது நாம் பிழைத்திருக்கிறதோ, அவருக்குள் பிழைத்திருக்கிறதோ, அவருக்காக பிழைத்திருக்கிறோம். அவர் நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த சிந்தை தான் உங்களுக்கும் எனக்கும், இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கும் எனக்கும் அந்த சிந்தை தான் இருக்க வேண்டும். பாருங்க, இயேசு கிறிஸ்துவை கொண்டு போய் அந்த மூப்பர்கள் வேதபாரகர் அவங்க கூடி இந்த இடத்த நிறுத்துறாங்க. பேதுரு பாருங்க, இயேசுவோட சீசனாக இருந்த பேதுரு அவன் ஒரு தூரத்தில் அவருக்கு பின் சென்று பிரதான ஆசாரியனுடைய அரண்மனை வரைக்கும் அவன் போறான். என்ன இயேசுக்கு என்ன சம்பவிக்க போகுது? உள்ளே பிரவேசித்து அந்த அரண்மனைக்குள்ளே பிரவேசித்து இயேசு கிறிஸ்துவ பிடிச்சிட்டாங்க. இதோட முடிவு என்னவா சம்பவிக்க போதோ தெரியலையேன்னு அவனுக்கு ஒரு பதட்டம். ஆண்டவர் விட்டு பிரிஞ்சு ஓடிட்டான். பிடிக்கும் போது கூட நிக்க காதை ஒரு பட்டயத்தை எடுத்து வேலைக்காரன், பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனுடைய காதை கட் பண்றான். அதுல ஆண்டவர் ஒரு அற்புதம் நடக்கிறார். அந்த கட் பண்ண காடை திரும்ப எடுத்து அதை அப்படியே ஒட்ட வைக்கிறார் அந்த வேலைக்காரன். அது ஒட்டிடுறது, அப்படியே காது அப்படியே ஒட்டிடுது. அது ஒரு அற்புதம் அந்த இடத்துல செய்யறாரு. அது நிமித்தம் அந்த பர்சன் தொடப்படுறாங்க. அது அவருடைய ஹிஸ்டரி பார்க்கும்போது அவர் அதுக்கப்புறம் ஆண்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்தான்னு சொல்லி ஹிஸ்டரி சொல்லப்படுகிறது. பாருங்க, அப்படி ஒரு அந்த டைம்லயும் ஒரு அற்புதம் செய்யறாரு இவன். அந்த டைம் அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவ எல்லாம் பிடிச்சி வணைஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. அப்படி ஓடி போனவன் தான் அந்த பேதுரு. ஆனாலும் இயேசு கிறிஸ்துக்கு என்ன சம்பவிக்க போதோ, இதோட முடிவு என்னமா ஆக போதோன்னு சொல்லி அந்த அரண்மனைக்குள்ளே பிரதான ஆசாரியனுடைய அந்த அரண்மனைக்குள்ளே உட்புகுந்து அவன் பார்த்துட்டு இருக்கான், முடிவு என்னவா நடக்கும்னு சொல்லி. பாருங்க, அவன் வந்து முடிவை பார்க்கும்படி சேவகரோடே உட்கார்ந்திருந்தான். சேவகர்கள் அங்க இருக்க எல்லாம் சுத்தி இருந்த சேவகர்களோட சேவகர்கள் சேவகா இவனும் கூட போய் உட்கார்ந்துருக்கான். பாருங்க, பிரதான ஆசாரியரும் மூப்பரும் சங்கத்தார் யாவரும் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் பொய் சாட்சி தேடுறாங்க. இப்போ வந்து பொய் சாட்சி ஒன்று சொல்லணும். ஏதாவது இப்போ ராயனுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தணும்னா பொய் சாட்சி ஏதாவது ஒன்று, ஒரு ப்ராம்ப்டான ஒரு பொய் சாட்சி ஒன்று கிடைக்கணும். அது சொன்னாதான் அதை போய் ஒரு பொய் சொல்ல முடியும், ராயனுக்கு முன்னாடி சொல்ல முடியும். இல்லைன்னா அது வந்து எடுபடாமல் போயிடும். அப்போ வந்து இந்த இவங்களாம் இயேசு கிறிஸ்துவ முன்னாடி நிறுத்தி எல்லாரும் பார்க்குறாங்க, எந்த விதத்தில் பொய் சாட்சி கிடைக்கணும். அப்போ ஒருவருக்கும் அகப்படவில்லை. அநேகர் வந்து பொய் சாட்சி சொல்லியும் அது எதுவுமே சாட்சி ஓவவில்லை. கடைசியில 2 பொய் சாட்சிகள் வந்து பொய் சாட்சிகளை 2 பேரை கொண்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, தேவனுடைய ஆலயத்தை இடித்து போடவும் 3 நாளைக்குள்ளே அதை கட்டவும் என்னாலே ஆகும் என்று இவன் சொன்னான் என்றார்கள். பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த சீசர்களை பார்த்து, அந்த சீசர்கள் வந்து இந்த தேவாலயத்தை பாருங்க ஆண்டவரே, இது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த தேவாலயத்தை அப்படி பார்க்குறீங்க, இந்த ஒரு கல் மேல் ஒரு கல் இல்லாதபடி எல்லாம் இடிப்பட்டு போகும், ஆனால் இதை 3ஆம் நாள் எழுப்புவேன்னு சொல்லி சொல்லுவார். இந்த வந்து ஆண்டவர் என்ன நோக்கத்துக்காக சொல்லப்பட்டார்னா, அவரே பலியாக ஒப்பு கொடுக்க போறாரு. அது இடிப்பட்டு போகும், அது நொறுக்கப்பட்டு போகும், அட்டிப்பட்டு போகும். ஆனால் 3ஆம் நாள் எழுப்புவார், 3ஆம் நாள் உயிர் தெழுவேன்னு அந்த வந்து அதை மறைமுகமான ஒரு சத்தியத்தை அவர் சொல்றாரு. ஆனா இதை வந்து லிட்ரலி பார்த்தவனுங்க இந்த தேவாலயத்தை தான் இடிச்ச 3ஆம் நாள் எழுப்புன்னு சொல்லி அப்ப தேவ தூசணம் சொல்றாங்கன்னு சொல்லி பிடிப்பாங்க. பாருங்க, நாமே தேவாலயம். இப்ப தேவாலயத்தை அவர் சொல்றாருன்னா அவர் தன் சரீரம் பாடுகளுக்கு உட்படுத்த போறாரு. இது கடைசி நிமிஷம் தருவாயில் இருக்கிறது. இப்போ வந்து அவர் தன்னையே ஒப்பு கொடுக்க போறாரு. நானும் 3ஆம் நாள் எழுப்ப போறேன், அதை ஒரே எழும்ப போறாரு, அதை தான் அவர் சொல்றாரு. இப்ப நம்மளுடைய சரீரம் எடுத்துக்கிட்டா நம்ம சரீரம் ஆண்டவரோட சரீரம். நான் இது வந்து நமக்கு உரிமை பாராட்ட ஒண்ணுமே இல்லை அந்த சரீரத்துல. எப்போது ஆண்டவரை இன்னர் காட்டுல சொந்த இரட்சகராக அவரை இருதயத்துல ஏற்றுக்கொண்டோமோ அப்போது இந்த சரீரம் அவருக்கு சொந்தமாய் மாறப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சொந்தமான சரீரமாக மாற்றப்படுகிறது. பரிசுத்தாவின் தங்குகிற ஆலயமாக இந்த சரீரம் இருக்கிறது. அப்ப பாருங்க, அப்ப ஆண்டவருக்கு சொந்தமான சரீரம் இந்த சரீரம் எப்போது இந்த சரீரம் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கும்போது, பாடுகளுக்கு நிந்தைகளுக்கு ஒப்பு கொடுக்கும்போது, இது ஒரு நாள் ஆண்டவர் எழுப்புவார். அவருடைய வருகையின் போது முதலாவது மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், உயிரோடு இருப்பவர்கள் அவரோட எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக மாற்றப்படுவார். பாருங்க, ஆண்டவருக்குரிய அந்த சரீரம், அவர் வந்து அந்த சரீரத்தை பாடுகளுக்கு ஒப்பு கொடுத்து, மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்புவார். அதை சிம்பாலிக்காக தான் அந்த தேவாலயத்துக்கு அப்படி சொல்றாரு. அப்ப நாமே நம்மளோட சரீரம்தான் தேவனுடைய ஆலயம். இப்ப நம்ம புதிய ஏற்பாடு காலத்தில் நாம் இருக்கிறோம், கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். இந்த சரீரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தங்குகிற ஆலயம், பரிசுத்தம் தங்குகிற ஆலயம். அப்ப இந்த ஆலயம் எவ்வளோ பரிசுத்தமானது, எவ்வளோ பயபக்தியாக காத்துக்கொள்ள வேண்டும். பாருங்க, நமக்கும் நம்மளோட வாழ்க்கையில் இப்போ வந்து நமக்கு எதிராகவும் நிறைய பேர் பொய் சாட்சி சொல்லுவாங்க. நமக்கு இருந்தா ஒண்ணுமே இருக்காது, நம்ம செய்யாத தப்புக்கு செய்தோன்னு சொல்லி பழி சுமத்துகிற நாட்கள் உண்டு. நம்மளோட வேலை ஸ்தலத்திலே, குடும்பத்திலே, ரிலேஷன்ஷிப்பில் நம்மளை அறிந்தவர்கள் அறியாதவர்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே எதிரிகளாக மாறக்கூடிய நாட்களும் உண்டாகும். அது எல்லாத்துக்கும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நாம் பலிபீடத்திலே நம்மளையே அர்ப்பணித்து விட வேண்டும். நாம் ஒன்றில் ஆண்டவரே, நான் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, என்னை நீரே நடத்துங்கன்னு முழுமையாக நாம் அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் நம்மளை முழுமையாக ஆட்கொண்டு நடத்த வல்லவராய் இருக்கிறார். நமக்கென்று அநேக பொய் சாட்சிகள் எழும்பும். இந்த உலகம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமாக இருக்கிறது. உலகத்தின் அதிபதி பிசாசு. இந்த உலகம் பாவம் நிறைந்ததா இருக்குது, அக்கிரமம் நிறைந்ததா இருக்கிறது. நாம் முழுவதுமாக நாம் இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே நாம் பரிசுத்தராக பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு ஜீவ மார்க்கத்துக்குள் நாம் பிரவேசிக்கிறதுக்கு நாம் வசனத்தை காத்துக்கொண்டு நாம் எதிலையுமே இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி உலகத்தின் ஆசைகள் இச்சைகளுக்கு விலகி நாம் வாழுவோம் என்றால் நமக்கு எதிராகவும் பொய் சாட்சி சொல்வதற்கு அநேகரை பிசாசு எழுப்பி விடுவான். பிசாசோட ஏஜென்ட்டாக அநேக மனிதர்கள் செயல்படுவார்கள். இது கிறிஸ்து கர்த்தருக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துக்கு இது சம்பவித்தது என்றால் நமக்கு சம்பவிக்கிறது லேசான காரியம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் போது நமக்கும் பாடுகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, நிந்தைகள், நெருக்கங்கள், அவமானங்கள் எல்லாம் உண்டு. நாம் முழுமையாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்ன நடந்தாலும் ஆண்டவரே நான் உமக்காக வாழ்வேன் ஆண்டவரே என்று முழுமையான அர்ப்பணிப்பு. ஆண்டவர் இவ்வேளையில் உங்களோடும் என்னோடும் அந்த அர்ப்பணிப்பை தான் எதிர்பார்க்கிறார். பொய் சாட்சிகள் அநேகம் எழும்பும். பொய் சாட்சிகள் நம்ம செய்யாத குற்றத்துக்கு செய்தோன்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யாத தப்புக்கு இதுதான். அப்ப நம்ம எதிர்த்து பேசி இல்லை அப்படின்னு நம்ம வாதாடி ஆர்கியூமெண்ட் பண்றதுல அங்கே ஒண்ணுமே கிடையாது. நாம் பாருங்க, இவ்வளோ செய்த போதும் ஆண்டவர் வாய் திறவாமல் இருந்தார். அவர் வந்து அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியை போல வாய் திறவாமல் அமைதியாக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம் வேதத்திலே. நாம் அதுபோல ஆண்டவர் நமக்கு ரோல் மாடல். எப்படி நீங்க நடக்க வேண்டும், உபத்திரத்தின் பாதையிலே எப்படி பொறுமையோடு சகித்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இவ்வேளையில் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இவ்வேளை இடைப்பட்டு சொல்வது என்றால் என்னவென்றால், நாம் பாடுகளுக்கு சகிக்கிறதுக்கு நாம் முழுமையாக நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். அந்த அர்ப்பணிப்பை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்மளை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. நம்மளோட சரீரம் கூட நமக்கு சொந்தம் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லாமே அவருக்கே சொந்தம். அவருடைய இரத்தத்தினாலே, விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை தந்திருக்கிறார். விலையேறப்பட்ட ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அதற்கு நம்ம ஈடாக என்னத்தை கொடுக்க முடியும்? நாம் நம்மளையே அர்ப்பணிக்க வேண்டும். அந்த அர்ப்பணிப்பை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்மளோட ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் ஆண்டவரே உமக்கே சொந்தம் ஐயா என்று நாம் அர்ப்பணிக்கும் போது நமக்கு எதிராக என்ன நடந்தாலும் நாம் எதை பற்றியும் நாம் கவலைப்படாதபடி கிறிஸ்து இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பு அவர் பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார், மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார், நிந்தைகளுக்கு அவமானங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார். அதை கண்முன் நிறுத்தி, ஆண்டவரே நீரே இவ்வளவு பாடுபட்டு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லை ஆண்டவரே என்று நாம் அந்த சிந்தையோடு நமக்கு பாடுகள், உபத்திரங்கள், நிந்தைகள், நெருக்கங்கள் வரும்போது, அது வேலை ஸ்தலத்திலே எப்படி பிரச்சனைகள் வந்தாலும் சரி, குடும்பத்திலே என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, சொந்த பந்தங்கள் மத்தியிலே என்ன பிரச்சனைகள் வந்தாலும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும், ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை கண்முன் நிறுத்தி அவரை முகத்திலே காரி உமிழ்ந்தார்கள். அவரை குனிய வைத்து கொட்டி, உன்னை உங்கள் கொட்டுகிறது யாரு சொல்லு, தியான திருஷ்டிலே பார்த்து சொல்லுன்னு சொல்லி அவமானப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள். ஆனால் ஆண்டவர் வாய் திறவாமல் அமைதியாக இருந்தார், பொறுமையோடு சகித்தார். அந்த சகிப்புத்தன்மை, அவர் எப்படி பொறுமையோடு சகித்தார், அதை நாம் கண்முன் நிறுத்தும் போது நமக்கு பாடுகள் ஒன்றுமே இல்லை. நாம் அதை சிந்தையில முன்னிறுத்தி நமக்கு விரோதமாக அநேக பொய் சாட்சிகள் எழும்பினாலும், நமக்கு விரோதமாக அநேகர் கூட்டம் கூடினாலும், ஆண்டவரே நாம் கண்முன் நிறுத்தி நாம் இந்த வாழ்க்கை பயணத்தில் ஓடுவோம் என்றால், ஆண்டவரே நமக்கு எல்லா பாடுகளையும் தாங்கிக் கொள்வதற்கு பலனை சத்துவத்தையும் தருவதற்கு வல்லவராய் இருக்கிறார். இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். நல்லவரே, வல்லவரே, கிருபை உள்ளவரே, அதிசயமானவரே, நன்றியோடு துதிக்கிறோம். நீ நல்லவர் ஆண்டவரே, கர்த்தர் நல்லவர் என்பது ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. அப்பா, எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே. அல்லேலூயா. இந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே ஜனவரி மாதத்தின் 25ஆம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எங்களை கரம் பிடித்து நடத்தி வந்த தேவனே நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, சத்தியத்தை எங்களுக்கு ஆண்டவரே உணர்த்தினரே அப்பா. ஜீவ மார்க்கத்துக்குள்ளே எங்களை நடத்தி சென்று கொண்டிருக்கிறீரே ஆண்டவரே. நாங்கள் எப்படி இந்த வாழ்க்கையில வாழ வேண்டும் அப்பா, சத்தியத்தை காத்துக்கொள்ள எப்படி நடக்க வேண்டும் என்று எங்களுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே முன்னுதாரணமாக ரோல் மாடலாக நீர் வாழ்ந்து காண்பித்திருக்கிற ஆண்டவரே அப்பா. ஆண்டவரே உம்மை ஆண்டவரே அப்பா சிறைபிடித்த போது, உம்மை பிடித்த போது ஆண்டவரே அவமானப்படுத்தின போது ஆண்டவரே அப்பா பலவித ஆண்டவரே அப்பா அவமானங்கள் நிந்தைகளாலே உம்மை நெருக்கும் போது நீர் வாய் திறவாமல் அமைதியோடு இருந்தீர் ஆண்டவரே, பொறுமையாக சகித்தீர் ஆண்டவரே அப்பா. அந்த ஒரு சகிப்பு தன்மை எங்களுக்கு தாங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் அப்பா பல விதத்தில் அவங்களுக்கு போராட்டங்கள் உண்டு ஆண்டவரே, பல விதத்தில் எங்களுக்கு நிந்தைகள் உண்டு ஆண்டவரே. அது குடும்ப வாழ்க்கையிலும் சரி அப்பா, ஆண்டவரே ரிலேஷன்ஷிப் வாழ்க்கையிலும் சரி ஆண்டவரே, வேலை ஸ்தலத்திலும் சரி ஆண்டவரே அப்பா, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, எல்லா விதத்திலும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அறிமுகமானவர்கள் அறிமுகம் இல்லாதவர்கள் எல்லாரோடும் ஆண்டவரே எங்களுக்கு எதிர்ப்புகள், போராட்டங்கள், பொய் சாட்சிகள் அநேகம். செய்யாத தப்புக்கு நாங்கள் தண்டனை அனுபவிக்கும்படியாக, செய்யாத தப்புக்கு எங்கள் மீது குற்றம் சாட்டும்படியாக அநேக இது காரியங்கள் எழும்பும் போதும் ஆண்டவரே எங்கள் கண்கள் எப்போது உம்மையே நோக்கி பார்க்க ஆண்டவரே நீர் வாழ்ந்து காண்பித்திருக்கிற ஆண்டவரே. அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியை போல வாய் திறவாதிருந்தீரே, அமைதியாக இருந்தீரே, பொறுமையோடு சகித்தீரே. அந்த சகிப்புத்தன்மை எங்களுக்கு தாங்கப்பா ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே இந்த வசனங்களை தியானிக்க ஆண்டவரே எங்களுக்கு பலனை சத்துவத்தை தந்திரே, நன்றி அப்பா. ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசினீரே, நன்றி தகப்பனே. இந்த நாளில் எங்களையே முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க அப்பா உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் ஆவியானவர் விசேஷத்த அபிஷேகத்தினால் நிரப்புகிறார். பாடுகளை சகிக்க புது பலனை தந்து நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே காலை எழுந்திரு ஆண்டவரே, இனி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஒவ்வொரு ஆண்டவரே மணி துள்ளி நேரங்களிலும் ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்களை அப்பா சுமந்து வழிநடத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் எங்களுக்கு ஆண்டவரே ஆத்மாவுக்கு ஆவிக்கு ஆண்டவரே அப்பா புஷ்டியாய் இருப்பதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே உமக்கென்று மாத்திரமே சாட்சியாக ஜீவிக்க ஆண்டவரே கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.